Hi guys, என்னுடைய வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் லைக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் மக்களே. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ருசியான நல்ல நல்ல அருமையான சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் வறுவல், சிக்கன் குழம்பு. அது அடுத்தது வந்து இது வந்து ருபியான். ருபியான்னு சொன்னால் இறால் சாப்பாடு, மதியம் சாப்பாடு இறால் சாப்பாடும் இருக்குது. அதுக்கேற்ற தொக்கு. சரியா மக்களே? இந்த சாப்பாடு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ கஷ்டம். ஆனால் மக்கள் சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேன், லைக் பண்ண மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டீங்க. வீடியோ போடுறவங்களுக்கு தான் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு. சரியா? ஆனால் இந்த யூடியூப் சேனலுக்கெல்லாம் இதெல்லாம் கண்ணில் காண்காது. ஆடி பாடி போடுறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ லைக், சப்ஸ்கிரைபர், கமெண்ட்.